தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக திருநங்கை போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. வேட்பாளர்கள் இன்னும் திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகளில் முடிவு செய்யப்படவில்லை. தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை கூட இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிவித்து வருகிறது. வருகிற பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி மாநாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் திருநங்கை திருநங்கை ரோஷினி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மாற்று பாலினத்தவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் ஒரு சமூக ஆர்வலர் என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லிவாக்கம் தொகுதி நாம் தமிழர் கட்சி கோட்டை என்று சொல்லலாம். வருகிற சட்டசபை தேர்தலில் ரோஷினி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளதாக கணிக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மாற்று பாலினத்தவர் ரோஷினி அறிவிக்கப்பட்டது. மாற்று பாலினத்தவர்களுக்கு ஒரு பிரதிநிதி கொடுக்கப்பட்டது போன்று ஆகும். ஆகவே தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தற்பொழுது முன்னணியில் உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மாற்று பாலினத்தவர் ரோஷினி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.